எட்டாவது பதுமை சொல்லிய அபரஞ்சி கதையின் இரண்டாவது பதிவு. இது உங்கள் தமிழ் பென்சில் கதைக்களம் சேனல். வாங்க கதைக்குள்ள போகலாம். தாசி அபரஞ்சியைப் போல அன்புள்ளவள் உலகமெங்கும் தேடினும் கிடைப்பது அரிது என்பதை நிரூபிக்க பட்டியின் சவாலை ஏற்றான் விக்ரமாதித்தன். அன்று இரவு அபரஞ்சியின் வீட்டிற்குச் சென்ற விக்ரமாதித்தன் ஆனந்தமாக இரவு பொழுதை கழித்தான். விடிந்ததும் காலையில் எழுந்து கிளம்பும் சமயத்தில் அபரஞ்சியின் கூந்தலை எவ்வாறு கேட்பது என்று எண்ணி வெட்கப்பட்டு நின்றான் விக்ரமாதித்தன். அவனது முகக்குறிப்பை உணர்ந்த அபரஞ்சி, அன்பரே, ஏன் கவலையுடன் தலை குனிந்து தயங்கி நிற்கிறீர்கள்? அடியாளிடம் தங்களுக்கு ஏதாவது வேண்டுமா? தயங்காமல் கேளுங்கள், தருகிறேன் என்றாள். அது வந்து, ஒரு காரியத்திற்காக உன்னுடைய குழல் முடித்த கொண்டை வேண்டும் என்று மனங்கூசியபடியே கேட்டான். அபரஞ்சியும் உடனே சிரித்தபடியே கத்தி எடுத்து தன்னுடைய அழகான கொண்டையை அறுத்து விக்ரமாதித்தன் கையில் கொடுத்தாள். அதை கொண்டு வந்து சத்திரத்திலுள்ள பட்டியின் முன்பு போட்டு, இப்போது சொல், கூந்தல் அழகி என்று பெயர் பெற்ற அபரஞ்சி தன் கூந்தல் முழுவதையும் அறுத்துத் தருகிறாள் என்றால் அவளுக்கு என் மீது எவ்வளவு அன்பு இருக்க வேண்டும் என்றான் கோபமாக. அரசே, இப்பொழுதும் சொல்கிறேன், அவளுடைய அன்பில் எனக்கு எள்ளளவும் நம்பிக்கையே இல்லை. வேண்டுமானால் இன்றிரவு அவள் வீட்டிற்கு சென்று அவளின் அழகான மூக்கு நுனியை பாக்களவு கேளுங்கள், பிறகு பார்க்கலாம் என்றான் பட்டி. அவ்வாறே விக்கிரமனும் அன்று இரவு அபரஞ்சியிடம் சென்று அகம் மகிழ பேசிவிட்டு ஆதவன் உதித்ததும் அவளிடம் விடை பெறும் பொழுது, அபரஞ்சி, நான் ஒன்று கேட்பேன், கோபித்துக் கொள்ளக்கூடாது என்றான். கேளுங்கள், நீங்கள் என் அன்பிற்குரியவர் என்று சொல்லி சிரித்தாள் அபரஞ்சி. உன் அழகான மூக்கு நுனியில் பாக்களவு வேண்டும் என்றான். உடனே சிறிதும் தயங்காமல் தன் மூக்கை அறுத்து கொடுத்து, என் ஜீவனை கேட்டாலும் தங்களுக்கு தர சித்தமாக இருக்கிறேன் என்றாள். ஆச்சரியமடைந்த விக்ரமாதித்தன் மூக்கு நுனியை கொண்டு வந்து பட்டியின் முன்பு வீசினான். பட்டி, இப்போதென்ன சொல்கிறாய் என்றான் மன்னன். பட்டியோ அலட்சியமாய் புன்னகை செய்தபடி, அரசே, இன்று இரவு அபரஞ்சியிடமிருந்து அவள் காதை சிறிதளவு அறுத்து வாங்கி வாருமையா, அப்போது அவள் காதல் உண்மை என்று நம்புகிறேன் என்றான். அதைப் போலவே அன்று இரவு அபரஞ்சியிடமிருந்து காதை அறுத்து வாங்கி வந்து பட்டியின் முன்பு போட்டான். இப்போது அவள் என் மீது உயிரையே வைத்திருக்கிறாள் என்று நம்புகிறாயா என்றான் விக்கிரமன். பட்டியோ இப்போதும் நான் நம்பவில்லை என்று பதில் கூறினான். இதை கேட்ட விக்ரமாதித்தன் கோபத்தின் உச்சிக்கே சென்றான். அவனுடைய இரு கண்களும் நெருப்பை கக்கின.
பட்டியை பார்த்து, அட பாவி, என்மேல் உயிரையே வைத்திருக்கும் ஒரு பெண்ணை சோதிக்கிறேன் என்று சொல்லி அவளை மொட்டையடித்து மூக்கறுத்து அவமானப்படுத்திவிட்டாயே. நீ சொன்னபடி நான் கேட்டதையெல்லாம் அவள் சிறிதும் யோசிக்காமல் தந்தாள். இன்னும் அவளுக்கு என்மேல் அன்பு இல்லை என்று கூறுகிறாயே, எப்படி சொல்கிறாய்? நிரூபித்து காட்டு. இல்லையென்றால் அவளை செய்தது போலவே உன்னையும் செய்வேன் என்று கொந்தளித்தான் விக்ரமாதித்தன். அரசே, இன்னும் எட்டு நாளில் நிரூபித்து காட்டுகிறேன். அதுவரை நீங்கள் அபரஞ்சியின் வீட்டுப் பக்கமே எட்டி பார்க்கக்கூடாது, அவளுடைய கண்களிலும் படக்கூடாது என்றான் பட்டி. விக்ரமாதித்தனும் அதற்கு சம்மதித்து முன்பு போலவே பட்டியுடன் சேர்ந்து ரத்தின வியாபாரம் செய்ய ஏழு நாட்கள் இப்படியே கழிந்தன. அரசே, இன்றைய தினம் உங்கள் ஆசை நாயகி அபரஞ்சியின் நாடகத்தை அம்பலப்படுத்த வேண்டுமல்லவா? வாருங்கள் போவோம் என்று அந்த வீதியிலுள்ள வணிகர்களிடம் தங்கள் ஊருக்கு போய் வருவதாகச் சொல்லிவிட்டு கிளம்பினார்கள். இருவரும் ஊருக்கு வெளியே எல்லைப்புறத்திலுள்ள காட்டிற்குச் சென்றனர். விக்ரமாதித்தனை மட்டும் மறைவாக பதுங்கிக் கொள்ளச் சொன்னான் பட்டி. அங்கு ஒருபுறம் சுள்ளிக்கட்டைகளை அடுக்கி சிதை மூட்ட ஏற்பாடு செய்துவிட்டு அழுது கொண்டிருந்தான் பட்டி. வழிப்போக்கர்கள் எல்லாம் என்னவென்று விசாரிக்க வந்தனர். கேளுங்கள் ஐயா, நானும் என் தமையனும் ஊருக்கு போக இவ்வழியாக வந்தோம். என் தமையனை பாம்பு தீண்டி விட்டது. உடலில் விஷம் பரவி மாண்டு போனார். அவருடைய ஆசை நாயகி அபரஞ்சியிடம் சென்று இந்த விஷயத்தைச் சொல்லுங்கள். அவரின் உடலை இங்கே தகனம் செய்துவிட்டு நான் வேறு தேசத்திற்கு போகப் போகிறேன் என்று அழுதபடியே கூறினான் பட்டி. வழிப்போக்கர்களும் இந்த விஷயத்தை அபரஞ்சியிடம் வந்து சொன்னார்கள். இந்த பதிவை தொடர்ந்து கேட்க தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.